செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி பொழிச்சலூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் மகளிரணி சார்பில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவை பொழிச்சலூர் மகளிரணி திருமதி கங்கா அரவிந்த் கணேஷ் அவர்களின் ஏற்பாட்டில் மகளிருக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல் வி குமார் அவர்கள் கலந்து கொண்டு மகளிருக்கு கிஃப்ட் வழங்கி மற்றும் கேக் வெட்டி சிறப்பித்தார். சிறப்பு அழைப்பாளராக பொழிச்சலூரை சேர்ந்த உலக கின்னஸ் சாதனை படைத்த அக்கா சக்தி அவர்கள் மகளிர் விழிப்புணர்வு பற்றி சிறப்புரையாற்றினார். மற்றும் தவெகவில் நூறுக்கும் மேற்பட்ட மகளிர் தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டார்கள். இதில் மகளிரணி தோழிகள் துர்கேஷ் நந்தினி, சஜிலா, அஸ்வினி, கலா, பிரவீனா, சாலமன், ராணி அவர்களும் நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
தளபதி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி தளபதி தமிழக வெற்றி கழகம், தளபதி தளபதி தளபதி.
உங்க விஜய், உங்க விஜய், உங்க விஜய் கூத்து.
இந்த சைடு வழி விட்டுருங்க, வாங்கிட்டு போறவங்க போய் அப்படியே வழியில போய் அந்த சைடு போயிடுவாங்க. வழி விட்டுருங்க. இந்த பின்னாடி சைடு கூட வழி இருக்கு, இப்ப போயிடுங்க. அப்படியே பேக் சைடு வழி இருக்கு, ஒரு ஒருத்தரா போங்க. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்குமே தமிழக வெற்றி கழக பொழிச்சலூர் பகுதி தலைமை சார்பாக மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் வரிசையில வாங்க, அனைவருக்கும் பொருள் இருக்கு. இங்க வாங்குறவங்கம்மா ஒரு ஒருத்தர் நீங்களும் நில்லுங்கம்மா, கூட நில்லுங்கம்மாங்க. வா நம்ம விஜய், நம்ம ஆளுங்க யாராவது ஒருத்தர் கொஞ்சம் இப்படி வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க. இந்த சைடு ஏ அங்கேயே எல்லாம் ஏன்டா நிக்கிறீங்க? ஒரு ஒருத்தரா வாங்க, டோக்கன் டோக்கன் வாங்கி அனுப்புங்க. அப்படியே மாத்தி மாத்தி கொடுங்க. நீ உள்ள ஆ அப்படி பக்கத்துல இருந்துங்க, பாப்பா வந்து நின்று கொடுத்துட்டு போய் கொடுங்க கொடுங்க. ஆ நம்ம கட்சியில இணைந்தவங்க மட்டும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொஞ்சம் நிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லாஸ்டா ஒரே ஒரு குரூப் போட்டோ தளபதிக்காக, தளபதிக்கு அனுப்புறதுக்காக இணைஞ்சவங்க அப்படியே அந்த அவ்வளவு பேரும் அந்த கட்சி துண்டோட அப்படியே நில்லுங்க.
இந்த உலக மகளிர் தினத்தை மிகவும் சிறப்பாக பொழிச்சலூர் பகுதி தலைமை மகளிர் அணி சார்பில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அக்கா கங்கா அவர்களுக்கும், அக்கா சஜிலா அவர்களுக்கும், அக்கா துர்கேஷ் நந்தினி அவர்களுக்கும், அக்கா பிரவீனா அவர்களுக்கும், தங்கை அஸ்வினி, தங்கை ராணி அவர்களுக்கும், அவங்களெல்லாம் அப்படியே கொஞ்சம் நிக்க சொல்லுங்க. மற்றும் பொழிச்சலூர் பகுதி மூணாவது வார்டில் நேர்மை கவிதா அக்கா அவர்கள் பரிசு பொருட்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு ஒருத்தர் வந்து கொஞ்சம் ஒரு பரிசு பொருட்களை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது பல்லாவரம் சாமுவேல் அவரை நீங்களும் கொஞ்சம் சாமுவேல்
அடுத்து அடுத்து கொடுங்க, அடுத்து அடுத்து கொடுங்க.
முஸ்தபா இதை கொஞ்சம் பார்த்து கவர் பண்ணி கொஞ்சம்
கொடுங்க கொடுங்க, நாலு நாலு பேர் கொடுங்க.
மரியாதை செலுத்துவார்கள். மாமா கூட. அடுத்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட வழங்குவார்கள். மாவட்ட அப்படின்னு கூறுகிறேன்.
இருப்பார்.
இந்த விளம்பா இருக்கிறவங்க தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி, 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 தமிழக வெற்றி கழகம், தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம்.